இனிமே குதிகால் வலி எல்லாம் நினைத்து கவலைப்படாதீங்க. இரண்டு நாட்கள் மட்டும் இதை முயற்சி செய்தால் காணாமல் ஓடிவிடும். நம் கால்கள் மனித உடலின் முழு எடையையும் தாங்கும் மிக முக்கியமான பகுதி. அதில் சிறப்பு பெற்றதுதான் குதிக்கால். நம்மை நடக்க வைக்கும் இந்த குதிக்காலுக்கு சில சமயங்களில் திடீரென வலி ஏற்பட்டு நம் வாழ்க்கையை கடுமையாக பாதிப்பதை நாம் காண்கிறோம். வாகனங்களில் செல்லும் போது கூட அடிக்கடி குதிக்கால் வலி என்று சொல்லிக் கொள்பவர்கள் அதிகமாகவே இருக்கின்றனர். இந்த வலி யாருக்கெல்லாம் வரும், ஏன் வருகிறது, எப்படி தடுக்கலாம் பார்க்கலாம். நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் உடல்நிலை தவறுகள், நாள்தோறும் உடல் அசைவுகள் இன்றி ஒரே இடத்தில் உட்கார்ந்திருக்கும் பழக்கம், கணினி வேலைகள் போன்றவை நரம்புகள் சுளிக்க காரணமாகின்றன. இதனால் திடீரென எழும்பும் போது வலி ஏற்படுகிறது. குதிக்கால் வலி நம் உடலில் எடை அதிகரித்து விட்டால் அதனை தாங்கும் அழுத்தம் நேரடியாக குதிக்காலுக்குத்தான் செல்கிறது. உடல் எடை அதிகரிப்பு என்பது சருமத்திற்கு மட்டும் பாதிப்பு அல்ல, மூட்டு பாதிப்புகளுக்கும் பாதிப்பை தரும். குறிப்பாக மூட்டு பகுதிகளுக்கும் பாதிப்பை தரும். குறிப்பாக நிற்பது, நடப்பது போன்ற செயல்பாடுகளுக்கு முக்கியமான குதிக்காலில் அதிக அழுத்தம் ஏற்பட்டு வலி துவங்கும். ஒரு சிலர் காலை வேலை செய்யும் பணியாளர்கள், இரவில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் உடலில் ஓய்வு இன்றி நிற்கும் போது தசைகள் கடுமையாக பதறும். இதனால் தசைகளில் சோர்வு ஏற்பட்டு குதிக்கால் வலி அதிகமாகும். சிறிது நேரம் கூட நின்றிருக்க முடியாத அளவிற்கு வலிக்கத் தொடங்கும். வயது அதிகரிக்கும் போது எலும்புகள் பலவீனமாகும். மூட்டுகளில் உள்ள திரவம் குறைந்து மூட்டுகள் உரசும் பிரச்சனை ஏற்படுகிறது. இதுவும் வலியின் முக்கிய காரணமாகும். இதற்கு உடல் இயக்கங்களை சீராக வைத்தல் மற்றும் இயற்கை மூலிகை எண்ணெய்களை பயன்படுத்துதல் உதவியாக இருக்கும். உணவில் அதிக எண்ணெய், உப்பு, பேக்கரி பொருட்கள், கார சுவை அதிகம் உள்ளவை உடலில் கொழுப்பு சேர்க்கும். இது எடை அதிகரிப்பதற்கும் மூட்டு சிதைவுக்கும் காரணமாகிறது. அதனால் காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்து அதிகம் இருக்கும் உணவுகளை தேர்வு செய்ய வேண்டும். வதந்திகளை நம்பாமல் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே பல பிரச்சனைகள் தானாகவே ஓடிச் செல்லும். நறுக்கிய இஞ்சி மற்றும் நெய் சேர்த்து குதிக்காலில் தடவவும். வெந்நீரில் உப்பை கலந்து குதிக்காலை ஊற வைக்கவும். கொத்தமல்லி விதை நீரை தினமும் காலையில் குடிக்கவும். இரவு மஞ்சள் பாலை குடிக்கும் பழக்கத்தை கொண்டு வரவும். மீன், கறி மற்றும் அதிக உப்புள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் குளிர்ந்த தண்ணீரில் பஞ்சு நனைத்து குதிக்காலை அழுத்தி வைக்கலாம். இது வீக்கத்தையும் வலியையும் தணிக்க உதவுகிறது. இவையெல்லாம் செய்தும் வலி நீங்காமல் இருந்தால் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். காரணம், சில சமயம் சிறிய பிரச்சனை அல்லாமல் ஃபைல், சைட்டிகா போன்ற நரம்பு சம்பந்தப்பட்ட பெரும் பிரச்சனைகளாகவும் மாறக்கூடும். ஆரம்பத்திலேயே கவனித்தால் குணமாகும். இனி நீங்கள் கடைசி நேரம் வரைக்கும் தள்ளி போடாமல் உடனே கவனிக்க வேண்டியதுதான் சரியான வழி.